நண்பர்களே, இதில் முழுமையான நீதி இன்னும் நீதியை நோக்கி இந்த செயல்பாடுகள் செல்லவில்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். வருத்தத்துடன் பதிவு செய்ய விரும்புகிறேன். நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருந்தது. நிலுவையில் இருக்கக்கூடிய நேரத்தில் வெளியே பேசிக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு குற்றத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது என்ற காரணத்தினால் பேசாமல் இருந்தேன். முதலில் அமுதா ஐஏஎஸ் உடைய முழு அறிக்கையை கொடுங்கள் என்று கேட்டோம். பத்தொன்பதாம் தேதி அவர்களுடைய முதல் கட்ட அறிக்கையை அவர்கள் வெளிக்கொணர்ந்தார்கள், நைன்டீன்த் ஆஃப் ஏப்ரல். அந்த முதல் கட்ட அறிக்கையை பெறுவதற்கு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உயர் நீதிமன்றம் அந்த அறிக்கையை முழுமையாக அந்த அறிக்கையையும் Cheran Madevi sub collector P S O one fifty one கீழ் நடத்திய விசாரணை அறிக்கைகள் மூன்று அறிக்கைகள் இருக்கு. அந்த மூன்று அறிக்கைகளும் கொடுங்கள் என்று சென்னை உயர் நீதிமன்றம் ஆணையிட்டது. நான் தான் வழக்கறிஞர், ஆனால் என்னிடம் கொடுப்பதற்கு சிபிசிஐடி விரும்பவில்லை, மனுதாரிடம் கொடுப்பதற்கு விரும்பவில்லை. மனுதாருடைய தாயார் அம்மா இங்க ராஜேஸ்வரி அம்மா வந்து பார்த்து இந்த அறிக்கையை கொடுத்திருக்காங்க. நீங்க அதுல பாக்குறீங்க, அது பத்தொன்பது பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதிட்டு இருக்கு. இது வந்து ஒரு இன்டரும் ரிப்போர்ட். அந்த அறிக்கையிலே கூறுகிறார்கள் இது ஒரு இன்டரும் ரிப்போர்ட் என்று. முதல் கட்ட அறிக்கை. யார் அமுதா ஐஏஎஸ்சியோ யார் சிபிசிஐடியோ இந்த அறிக்கையை வெளி கொடுக்க கூடாது என்று தடை செய்கிறார்கள் இந்த சமூக நீதி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அரசு என்று எனக்கு தெரியவில்லை. யார் மறு அவர்களை தடுக்கிறார்கள், யார் இது போன்ற பத்திரிகை கூட்டங்கள்லாம் நடக்கக்கூடாது என்று விரும்புகிறார்கள், இதெல்லாம் எனக்கு தெரியல. முதல் கட்ட சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேதியிட்ட முதல் கட்ட அறிக்கை. அதற்கு பின்பு பல நிலைகளில் பல அறிக்கைகள் இருக்கும், பல அனெக்சர்ஸ் இருக்கும், பலருடைய வாக்குமூலங்கள் இருக்கும். அந்த முழுமையான அறிக்கை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அமுதா ஐஏஎஸ் உடைய பொறுப்பு. இப்போ அவங்க ஹோம் செக்ரட்டரி வேற. அந்த நேரத்தில் பத்தொன்பது நாள் அவங்க ஹோம் செக்ரட்டரி கிடையாது, அவங்க ஹை லெவல் ஆபீசராக தான் இருந்தாங்க, உயர்மட்ட விசாரணை அதிகாரியா இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து உள்துறை செயலராக இருக்கிறார்கள். நாங்கள் மதிக்கக்கூடிய ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்ற முறையில் நான் வெளிப்படையாகவே கேட்கிறேன், தயவு செய்து அம்மையார் உங்களுடைய அறிக்கையை நீங்கள் வெளிப்படுத்துங்கள், அல்லது உங்களை தடுப்பது யார் என்று நீங்கள் தெரிவிங்கள். இது முதலில் ஒரு விஷயம். எஸ்சி வகுப்பை சார்ந்த குற்றவாளிகளை எஸ்சி நீதிமன்றத்தில் நிறுத்த முடியாது, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தில்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பல்வீர் சிங் வந்து எஸ்டி வகுப்பை சார்ந்தவர் என்று, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்தது. அவர்கள் இந்த வழக்கில் சேர்த்த குற்றவாளிகள் யார் என்றால் இவர்களெல்லாம் விட்டுட்டு இவர்களெல்லாம் நான் எஸ்சிஸ், இவங்கெல்லாம் எங்க போய் சேர்ந்திருக்கணும்? எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்ட நீதிமன்றத்தில் போய் குற்றவாளிகளாக இருந்திருக்கணும் அந்த சார்ஜ் ஷீட்ல. அதுக்கு பதிலா இவர்களா போய் இந்த அறிக்கையில பே இடம் பெறாத ரெண்டு பேரை எடுத்துட்டு வந்து ரெண்டு எஸ்சி பெயர்களை கூட்டிட்டு வந்து அந்த வழக்கில் வெறும் Balveer Singh and three others மூணு பேரும் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களாக கொண்டு வந்து இந்த வழக்கை எஸ்சி எஸ்டி நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்டு வெளியே கொண்டு வந்தார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் சிபிசிஐடி செய்து என்பது வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். எனக்கு சிபிசிஐடியில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள்லாம் யாரும் விரோதிகள் கிடையாது. அப்பேற்பட்ட தரமான உயர் அதிகாரிகள் இருக்கக்கூடிய சிபிசிஐடி ஏன் இது போன்ற தரமற்ற ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள், முரண்பட்ட வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அமுதா அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதல் கட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பெயர்கள் அந்த குற்றவாளிகளை கூட இந்த வழக்கில் ஏன் சேர்க்க தவறார்கள்? ஏன் எஸ்சி எஸ்டி நீதிமன்றத்தை அவர் பயப்படுகிறார்கள்? இதெல்லாம் கேள்விகளாக இப்பொழுது கேள்விகளாக தான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன்.